Hi friends, welcome to Ram with Latha lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நெல்லிக்காயை வச்சு தேன் நெல்லிக்காய் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தேன் நெல்லிக்காய் ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஆஃப் கேஜ் வந்து பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அது கொஞ்சம் சூடான பிறகு நம்ம இட்லி பிளேட்டில் நெல்லிக்காய் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஒயிட் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சிட்டு மேலே சேர்த்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறமா வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து பார்த்தாலே தெரியும் வெந்துருச்சான்னு கண்டுபிடிச்சிடலாம். நெல்லிக்காய் மேலே இருக்க வந்து தோலெல்லாம் லைட்டாக உறிஞ்சி வந்திருக்கும். அதை பார்த்தாலே நம்ம வந்து வெந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வாவ், சூப்பராக வந்து வெந்துருச்சு. பாருங்கள், தோலெல்லாம் வந்து லைட்டாக உறிஞ்சிருக்கு. லைட்டாக விரிசல் விட்டுருக்கு பாருங்கள். அப்போனா வெந்துருச்சுன்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்துலேருந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு half an hour one hour கிட்ட வந்து நம்ம வந்து அந்த மேலே இருக்க தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆகிற அளவுக்கு வந்து தனியாக எடுத்து அப்படியே ஆற விட்டுறலாம். அப்படியே வந்து ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஸ்போக் எடுத்துக்கலாம். ஸ்போக் எடுத்து எல்லா நெல்லிக்காயிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தேன் நெல்லிக்காயெல்லாம் அந்த ஹோல்ஸில் இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா வந்து ஜூஸியாக இருக்கும். உள்ளே வரைக்கும் தேன் இறங்கும். இப்போ இதே மாதிரியே எல்லா நெல்லிக்காயிலையும் ஹோல்ஸ் பண்ணி ஒரு கிளாஸ் ஜாரில் சேர்த்துக்கலாம். கிளாஸ் ஜாரில் தான் வந்து இதை செய்யணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா நெல்லிக்காயிலையும் ஹோல்ஸ் பண்ணி ஃபுல் பண்ணிக்கலாம். இந்த தேன் நெல்லிக்காய் வந்து ரொம்ப நல்லது. அதாவது நம்ம ஏதாவது அன்ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம வந்து ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கும் போதெல்லாம் நம்ம வந்து இதை சாப்பிட்டா கொஞ்சம் ஹெல்த்துக்கு நல்லது இல்லையா? இப்போ வந்து நம்ம இதில் வந்து தேன் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் வந்து ஃபுல்லாக மேலே நெல்லிக்காய் தெரியாத அளவுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக வந்து தேன் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஆஃப் லிட்டர் தேன் சேர்த்துருக்கேன்.
தேன் வந்து நல்லா ஒரிஜினலாக இருக்கிறதா பார்த்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதிலேருந்து நம்ம தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுத்து சாப்பிட்டு வர்றதுனால நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிறதா நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து நாம் இதை வந்து சாப்பிட்லாம். கிட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் அப்படியே ராவாக கொடுத்தோம்னா வந்து புளிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தேனில் ஊற வச்சு கொடுக்கறது மூலிமா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறமா ஒரு மேலே லிட் போட்டுக்கோங்க. லிட் போட்டு வந்து நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. நல்லா தேன் வந்து எல்லா நெல்லிக்காயிலையும் வந்து படுற மாதிரி நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா நெல்லிக்காயிலையும் வந்து தேன் மிக்ஸ் ஆகிட்டதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. ஒரு ஒயிட் கிளாத் வச்சு மேலே வந்து ஒரு ஒரு ரப்பர் பேண்ட் அப்படி இல்லையாச்சும் ஏதாவது த்ரெட்டு வச்சு என்ன பண்ணிக்கோங்க, கட்டிக்கோங்க. டைட்டாக கட்டிட்டு இதை கொண்டு போய் நாம் வந்து டைரெக்டாக வந்து வெயிலில் வச்சிடணும். இது வந்து நான் வந்து ஒரு ஒன் மந்த்து கிட்ட வச்சேன். ஆனால் செவன் டேஸ் வச்சாலே ரெடி ஆகிடும்னு சொல்லிட்டு நானும் யூடியூப் சேனல்லலாம் பார்த்தேன். ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. ஒன் மந்த் கிட்ட வச்சா தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த கலர் வந்து நல்லா ப்ரௌனிஷாக மாறுது. இப்போ பாருங்கள், இது வந்து வந்து நான் வந்து டெ தினமும் வந்து வீடியோ எடுக்க முடியல என்னால். அதனால் வந்து நான் வந்து கடைசி ஒன் மந்த்துக்கு அப்புறமா லாஸ்ட்டாக வீடியோ எடுத்தேன் இல்லையா, அதை வந்து இதில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். தினமும் ஒன்று எடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டு பாருங்கள், ஃபுல்லாக இருந்த பாட்டில் வந்து கால்வாசியாக மாறிடுச்சு. ஆனால் நெல்லிக்காவும் வந்து கொஞ்சம் சுருங்கும், கொஞ்சம் கம்மியாகும். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி விட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஒன் மந்த்து தினமும் வெயிலில் வைக்க வைக்க அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வந்து தேன் நெல்லிக்காய் இந்த மாதிரி ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் தோணுது. பார்க்குறதுக்கு வந்து அப்படியே வந்து உள்ள நெல்லிக்காவை உடச்சி பார்த்தோன்னா குலோப் ஜாமுன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் தேன் நெல்லிக்காய் செஞ்சு வீட்டில் இருக்க கிட்ஸ்க்கு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye bye.